இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயும் அவங்க மனைவி சங்கீதாவும் ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை, கருத்து வேறுபாட்டால் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ அதுதான் என்னங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லாஸ்ட்டாக தளபதி விஜயையும் சங்கீதாவையும் நம்ம மாஸ்டர் படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாவில் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த ஓராண்டு காலமாக தளபதி விஜயோட சேர்ந்து சங்கீதாவை நம்ம பார்க்கவே முடியல. ரீசெண்டாக கூட வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நேரு உள் அரங்கத்தில் வந்து நடந்தது. அந்த நிகழ்விலும் சங்கீதா அவர்கள் வந்து கலந்துக்கல. அதுக்கப்புறம் ரீசெண்டாக அட்லியோட ஒய்ஃப் பிரியாவுக்கு வந்து வளையாப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியிலும் தளபதி விஜய் வந்து சிங்கிளாக தான் கலந்துக்கிட்டாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜய் வந்து 1999ஆம் ஆண்டு லண்டனில் வசித்து வந்த சங்கீதாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தோட. அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து லண்டனில் தான் படிச்சுட்டு வராங்க. கொஞ்ச நாளாவே தளபதி விஜயோட மனைவி சங்கீதா வந்து லண்டனில் தான் இருந்துட்டு வராங்க. என்ன காரணம்னு கேட்டால் குழந்தைங்களோட படிப்புக்காக லண்டனில் வந்து இருந்துட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தளபதி விஜய்க்கும் மனைவி சங்கீதாவுக்கும் இடையே வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சு தான் இந்த மாதிரி லண்டனில் இருந்துட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வேகமாக வைரல் ஆகிட்டு வருது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.